அஜித் தன்னுடைய உடல் அமைப்பையும் தோற்றத்தையும் பலவாறு மாத்தி கதைக்களத்தோட பொருந்தி படத்துக்கு மிகப்பெரிய பலமா இருக்காரு. மிக இல்லாத அளவான நடிப்பு, வசனங்கள்னு பல மடங்கு உயர்ந்திருக்கார். ட்ரிஷா அழகு பதுமையா அறிமுகமாகி அதுக்கப்புறம் படம் முழுக்க சோகமே உருவா வலம் வராங்க. அவர் கதாபாத்திரத்தின் நடத்தை உறுத்தலா இருந்தாலும் தற்காலத்தின் பிரதிபலிப்பா பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வச்சுக்கிற பெண்களுக்கு ஒரு பாடமா இருக்காங்க. அர்ஜுன் ரக்கடான தோற்றத்துல தன்னுடைய ஸ்டைல மாஸ் காட்டியிருக்கார். காப்பகத்துல அவர் போடுற அதிரடி சண்டை காட்சி அருமை. கிளைமேக்ஸ்ல அஜித்தோட மோதும் காட்சி ஆக்ரோஷம். ஆரவ் ஒரு அடாவடி வில்லனா படம் முழுக்க பயணிச்சிருக்கார். ரெஜினா கசன்ட்ரா ஒரு தரமான வில்லியா படம் முழுக்க தெறிக்க விட்டுருக்காங்க. அர்ஜுனோட ரொமான்ஸ், அஜித்தோட ஃபைட்டுன்னு அதிரடி காட்டி அசத்தி இருக்காங்க. ரம்யா சுப்பிரமணியன் ஒரு சில காட்சிகள்ல வந்து கொடுத்த வேலையை செஞ்சுட்டு போறாங்க. ஓம் பிரகாஷோடைய கேமரா கோணங்கள் அசர்பைஜானை வளைச்சு வளைச்சு படம் பிடிச்சு பிரம்மாண்டத்தை கூட்டியிருக்கு. அந்த பாலைவன கார் சேசிங் காட்சிகளும் ஏரியல் ஷாட்ஸும் அற்புதம். காருக்குள்ள நடக்கிற ஒரு லெங்தி ஃபைட் கிளாசிக், வாவ் வண்டர்ஃபுல்னு சொல்ல வைக்குது. காட்சிகளுக்கு ஏற்ற கலரிங் மிக பொருத்தம். வில்லன்களுடைய பதுங்கிடம், அண்டர் கிரவுண்ட் செட்டப் எல்லாமே தத்ரூபம். இதுல சோகமான செய்தி என்னன்னா, ஆர்ட் டைரக்டர் மிலன் படப்பிடிப்பின் போதே அசர்பைஜான்ல காலமானதுதான். அன்னாரின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டுவோம். விஎஃப்எக்ஸும் எஸ்எஃப்எக்ஸும் தரம். ஸ்ரீகாந்தோடைய கிறிஸ்பான படத்தொகுப்பு தொய்வை குறைச்சிருக்கு. அனிருத் இசையில சவதிகா பாடல் ஆட்டம் போட வைக்கவும் விடாமுயற்சி பாடல் அதிரடி காட்டவும் பயன்பட்டிருக்கு. அமக்கலமான பிஜிஎம் காட்சிகளுக்கு உயிர் கொடுத்திருக்கு. மொத்தத்துல மொழி தெரியாத அசர்பைஜான்ல வழிநடுக வில்லன்களோட சண்டையிட்டு கடைசியில விஸ்வரூபம் எடுக்கிற அஜித்தோடைய விடாமுயற்சி அஜித் ரசிகர்களுக்கு நெகிழ்ச்சி. விடாமுயற்சி வீழ்ந்தது சூழ்ச்சி. இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மீண்டும் ஒரு ஆனஸ்ட் ரிவ்யூவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுரேஷ்.